Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பியான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் பார்க்கும் பொழுதே தெரியும், எஸ் நம்ம வந்து ஊருக்கு வந்தாச்சு. நிறைய பேர் வந்து இங்கேருந்து நான் போஸ்ட் பண்ணக்கூடிய vlogs வந்து மிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. இந்த அகடமிக் வந்து பார்த்திங்கன்னா நதின் சித்துவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு திருச்செங்கோடு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் தான், ஏன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் உங்களுக்கு வந்து இப்போது லீவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் மந்த் ஸ்கூலில், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சம்மர் வெக்கேஷன் விட போகிறாங்க. இருந்தாலும் ஃபிஃப்டீன் டேஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய லீவ் மாதிரி இருக்குது. நாங்கள் ஊருக்கு வந்தே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மா ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த டைம் தான் இவ்வளோ லாங்காக வந்து ஊருக்கு வராமல் இருந்தது. ஊரை வந்து ரொம்ப மிஸ் பண்ணோம். நிறைய பேர் எனக்கு வந்து அங்கேருந்து போஸ்ட் பண்ணும்பொழுது எனக்கு வீடியோஸே எனக்கு அவ்வளோ ஃபுல்ஃபில்டாகவே இருக்காது. நீங்கள் நிறைய பேர் ஏன் போஸ்ட் பண்ணல போஸ்ட் பண்ணலன்னு கேட்கறதுக்கு அதான் ரீசன். அதுக்கப்புறம் நதீன் வந்து அதிகமாக வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து அவன் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கான். அதுக்கு கொண்டு போய் விடுறது, கூப்பிட்டுட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொறுப்புகள் அப்படின்றதுனால தான் என்னால் vlog வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ண முடியல. இங்கேருந்து உங்களுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ vlogs share பண்ண முடியுதோ அவ்வளோ vlogs share பண்ணுறேன். ஆக்சுவலாக இங்கே ஊருக்கு வந்து இப்போ ஃபோர் to five days ஆயிடுச்சு. வரும்பொழுதே கொஞ்சம் சிதுக்குட்டி கொஞ்சம் சிக்காக தான் வந்தான். ஃபுட் பாய்சன், ஃபீவர், வாமிட், அப்புறம் அவனுக்கு, அப்புறம் வீட்டில், அப்புறம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒரு சிக்காகி இப்போ தான் ஓகே அட்லீஸ்ட் இன்றைக்காச்சும் vlog எடுப்போம், அவங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நதினோட ஆனுவல் டே ஃபங்க்ஷன், கிராஜுவேஷன் டேயில் வந்து எப்படி போச்சு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு இந்த vlogல இன்க்ளூட் பண்ணுறேன். ஹோப் இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நானே ஆஃப்டர் லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு வாக்கிங் வந்து போயிட்டுருக்கேன். அங்கேருந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்கலான்னு நினச்சேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே நம்மளோட வாக்கிங் பிளேஸ் நான் நிறைய இடத்துல வந்து இந்த இடத்துல இருந்து அந்த vlog அப்படியே வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் ஆக்சுவலாக இந்த வாக்கிங் அப்படின்னு போகிறதே கிடையாது. நிறைய வெயிட் போட்டுட்டேன், என்னடா அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. ஆக்சுவலாக எனக்கு ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு ஃபீல் மாதிரி இருக்குங்க. நம்ம இடம்டா அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு உண்மையிலுமே நான் ரொம்ப வந்து பேடாக மிஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாக்கிங் ஸ்பேஸ் தான். அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும். என்னதான் வாக்கிங் நம்ம நடந்தாலுமே ஒரு அந்த ப்ரைவசியே இல்லாத மாதிரி இருக்கும். எங்கேயாவது நேரம் நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். இங்கே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்து ஜாக் பண்ணுவேன், ஒரு கிலோமீட்டர் நடப்பேன், அப்படியெல்லாம் இருக்கும். ஒரு மாதிரி லைவ்லியாக இருக்குங்க. அங்கே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஒரு யாரோ பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு ஒரு இதாகவே இல்லாத மாதிரி இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில் போனாலும் அப்படியே பக்கத்தில் சின்ன சின்ன ஊர்கள்லாம் இருக்கனால அங்கே வண்டியெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கனால என்னால் வெளியிலையும் போய் வாக்கிங் போக முடியாது. ஓகே, ஜிம் ஜாயின் பண்ணலான்னாலும் நாங்கள் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கோம். நான் வந்து ஜிம்மை வந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்னாவே நான் கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும். அதனாலேயே சில பல ரீசன்ஸ்னாலேயே பார்த்திங்கன்னா என்னோடய ஹெல்த் ரொம்பவே போயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் நல்லாவே வெயிட் கெயின் ஆகிட்டேன். எப்படியாவது இந்த லீவு அப்போல்லாம் வந்து கொஞ்சம் வெயிட் வந்து லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம சிதுக்குட்டி முன்னாடி போயிட்டார். ஃபஸ்ட்டு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது என் கூட வந்தார். இப்போ தோட்டத்துக்குள்ளே இருக்கார். தோட்டத்துல எல்லாம் ஆளுங்க வந்து வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியுது தானேங்க. பாருங்க, இப்போ தான் குச்செல்லாம் வந்து எடுத்துட்டு குச்சி வந்து வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து ட்ரிப்ஸில் தான் வந்து தண்ணி வந்து பாஞ்சிட்ருக்கு. எல்லாமே சொட்டு நீர் தான். இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து நாங்கள் நிலக்கடலை வந்து போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து மூணு பேர் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. என்ன பட்டு போடா நாய்க்குட்டி. Okay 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 okay. ம் ம் ம்.
நான் இன்றைக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வந்து வாக்கிங் போயிருப்பேன். நான் வந்து ரியலாக வாக்கிங் போகிற மாதிரிலாம் போகலாங்க. ஜஸ்ட் அப்படி தோட்டத்தை சுற்றி பார்க்குற மாதிரி போயிட்டு வந்தேன். ஆனால் ஒரு மனநிறைவாக இருந்தது. அப்படி தோட்டத்துக்குள்ளே அமைதியாக வந்து போயிட்டு வந்தது. சித்து வந்து என் கையை விடவே இல்லை, பிடிச்சிக்கிட்டே வந்தான். அப்போ எனக்கு மனசில் தோணுனது வந்து, உனக்கு எவ்வளோ வயசானாலும் என் கையை இப்படியே பிடிச்சிட்டு நடப்பியா தங்கம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நான் நதின்ட்டு அடிக்கடி கேட்பேன், கண்ணா அம்மா கையை எப்போவுமே பிடிச்சிப்பியா? ஆமாம்மா நான் எப்போவுமே உன்னை பார்த்துப்பேம்மா அப்படிலாம் சொல்லுவான். அதை கேட்கும் போது அப்படியே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னலாகவும் இருக்கும், ஹாப்பியாகவும் இருக்கும். ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே சித்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சப்பாத்தி தான் வேணும் அப்படின்னா, சரி சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கொஞ்சமாக இருந்தது, ஒரு கால் கிலோ அளவுக்கு இருந்தது. நான் வந்து சால்னா பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். கொத்தமல்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சமாக எள், அப்புறம் வந்து கசகசா, பட்டை, கிராம்பு, அப்புறம் மூணு ஏலக்காய் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் பார்த்து தான் வந்து நான் செஞ்சேன். அவங்க எல்லாமே பொடியாக சேர்த்துருந்தாங்க. சரி நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சி பொடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வறுத்துட்ருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அரிசி, அப்புறம் நாலஞ்சு முந்திரி பருப்பும் நான் சேர்த்துக்கிட்டேன். அது வந்து நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். சித்து அப்பப்போ வந்து டான்ஸ்லாம் பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து மிளகா வந்து பார்த்திங்கன்னா நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா கட் பண்ணி சேர்த்துட்டோம்னா அப்படியே கரைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால. அப்புறம் ஒரு சின்ன சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெண்ணெயும் நான் சேர்த்துக்கிறது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து அந்த நான் சேர்த்த பொருளோட அளவுகள் வந்து நான் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் இந்த அளவுக்கு சால்னா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கீரை, அப்புறம் வந்து கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருபத்தஞ்சு கிராம் வந்து பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் சேர்த்துக்கிறேன். இருபத்தஞ்சு கிராம் வந்து இஞ்சி, இருபத்தஞ்சு கிராம் பூண்டு, அந்த அந்தளவுக்கு வந்து நான் விழுது வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நான் ஒரு ஒன்றரை தக்காளி அளவுக்கு நான் எடுத்து அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் தக்காளி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சித்து வந்து நான் குக் பண்ணும்பொழுது எப்போவுமே கூடயே நிற்பான். இது வந்து அவன் சென்னையில் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவான். ஏன்னா அந்த கிச்சன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கனால இவனை நான் உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டேன். உள்ளே வந்தாவே நான் டென்ஷன் ஆவேன், ஏன்டா உள்ளே வர அப்படின்னுட்டு. ஆனால் அது வந்து அவன் இங்கே ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வந்தால் எப்போவுமே கிச்சன்லேயே இருக்கான், குக் பண்ணுறாங்க பாருங்கள், அப்படியே ஹேர்லாம் வந்து கரெக்ட் பண்ணுறாரு, அழகாக போஸ்ட்லாம் கொடுக்குறாரு. இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸ்லாம் இப்படிலாம் பண்ணுறாங்க. நம்ம வீடியோஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அவனே வாலண்டியராக உள்ளே வந்து அவன் முகத்தெல்லாம் காமிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுறான். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சோம்லங்க, வறுத்து அரைச்சி அந்த மசாலா வந்து அப்படியே நான் கம்ப்ளீட்டாக நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குமோன்னு தோணுச்சு, பரவாயில்ல சேர்த்துக்கலாம் அப்படின்னு நான் சேர்த்துட்டேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூளும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும் அப்படின்னுட்டு. மட்டன் வந்து பார்த்திங்கன்னா தனியாக நான் வேக வச்சுக்கிட்டேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் மட்டன் இருந்தது. சரி ஓகே நம்ம சால்னா மாதிரி பண்ணிவிட்டு சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு தான் அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். இது நல்லா மசாலா நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்ச மட்டனும் நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அந்த சால்னா அப்படின்னாவே கண் கண்டிப்பாக கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து நிலக்கடலை, இந்த விழுது வந்து சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அந்த கிரேவியோட டேஸ்ட்டுமே நல்லா மாறும். அதுக்காக வந்து இருபத்தஞ்சு கிராம் பொட்டுக்கடலை, இருபத்தஞ்சு கிராம் நிலக்கடலை, ஒரு அரை மூடி தேங்காய் வந்து சே அதையும் எடுத்து அரைச்சி அந்த விழுதை வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி கீரை தூவி இந்த கிரேவி வந்து நான் இறக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் இரும்பு கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா குழம்பு வந்து ரெடியான உடனே வந்து நீங்கள் மாற்றிடுங்க. நல்ல கலர் வந்து நல்லா உங்களுக்கு டார்க்கான கலர் கொடுக்கும். ரொம்ப நேரம் வந்து நீங்கள் இதிலேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குழம்போட டேஸ்ட் அப்படியே மாறத்துக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இது கூடவே நான் முட்டையும் வந்து வேக வச்சு நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கறி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் குழந்தைங்க பொக்குன்னு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு முட்டை அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சு அது கூடவே சேர்த்துட்டேன். அப்போ உப்பு காரம்லாம் வந்து அந்த முட்டையில் நல்லா ஏறும்ல, அதனால். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் நான் வந்ததுலேருந்து எங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிற பையன்லேருந்து எல்லோரும் கேட்டது வந்து சப்பாத்தி போடுக்கா அக்கா, சப்பாத்தி வேணும்க்கா அக்கா, எனக்கு ஒரு அஞ்சு சப்பாத்தி மட்டும் போட்டு கொடுங்கன்னெலாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. வந்த உடனே எல்லாத்துக்கும் சிக்கு அப்படிங்கிறதுனால நான் பண்ணவே இல்லை. சரி இன்னைக்காச்சும் நம்ம பண்ணுவோமேன்னு நான் பண்ணது தான். ஏன்னா நான் வந்து சும்மா பெருமைக்காகலாம் சொல்ல, பட் நான் வந்து சப்பாத்தி போட்டேன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. எதுவுமே பண்ண மாட்டேன், ரொம்ப பெருசாலாம் ரிஸ்க் எடுத்துக்கவே மாட்டேன். ஜஸ்ட்டு தண்ணி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துப்பேன். ஏன்னா அந்த சப்பாத்தியோட கலர் வந்து நல்லா கொடுக்கும் அப்படிங்கிறதுனால.
எப்போயாவதுனா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்துப்பேன், இல்லைன்னா பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு கடைசியாக அந்த மாவு ஊற விடும் போது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஊற விட்டுருவேன். ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறம் நான் சப்பாத்தி தேய்ச்சி போடுவேன். எப்போவுமே வந்து நான் மடித்து தேய்ச்சி போடுவேங்க. அது வந்து நல்ல உங்களுக்கு லேயர் லேயராக கிடைக்கும். அதே மாதிரி சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் நான் போட்டால். அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போடுவேன். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சப்பாத்தி வந்து ஹார்ட் ஆகாமல் இருக்குங்க. இப்போ சப்பாத்தி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம நதின் சிது ரெண்டு பேருமே சாப்பிட்றதுக்கு வரேன் அப்படின்னாங்க. சரி, நதினுக்கு வந்து ஆக்சுவலாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் மூவி போட்டு பார்த்துட்டு இருந்தான். நான் சா பார்த்துட்டு தான் வருவேன்னு அவர் வந்து படுத்திருக்காரு. நம்ம சித்து வந்து சாப்பாட்டை பார்த்தோன்னே வந்து உட்காந்துட்டான். அம்மா நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னுட்டு. கொஞ்சம் நேரமாகவே நான் வந்து டின்னர்லாம் சமைச்சிட்றதுங்க. ஏன்னா நதின் சித்துவுக்கு வந்து அங்கே ஏழு மணிக்கெலாம் கொடுத்து ஒரு எட்டு மணி போலலாம் படுக்க வச்சிருவேன்னா, அதனால் இங்கே வந்தும் வந்து அம்மா பசிக்குதுன்னு அந்த டைம் ஆனால் கேட்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் நேரமாகவே நான் சமைச்சிட்டேன். நம்ம நதின் குட்டி வந்து நான் சொன்ன மாதிரி ட்ராகன் மூவி வந்து பார்த்துட்ருக்கான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்து வந்து வந்து ப்ரீ ப்ரைமரியிலேருந்து கிராஜுவேட் ஆகி ப்ரைமரிக்கு போகிறாரு. அதுக்காக இப்போ ஆனுவல் டே என்னது அப்போது வந்து அவங்களுக்கு கிராஜுவேஷன் டே முடிஞ்சு இந்த அவார்ட் வந்து இந்த ஷீல்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் இன்க்ளூட் பண்ணுறேன். சித்துவோட ஸ்போர்ட்ஸ் டே, ஆனுவல் டேலாம் எப்படி போச்சு, அவங்க ஸ்கூலில் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். சித்துவோட ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரிக்கு வந்து அதாவது செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேலே தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒன்றா வந்து ஆனுவல் டே, ஸ்போர்ட்ஸ் டேலாம் ஒன்றா கண்டக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரிக்கு அதாவது எல்கேஜிலேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் டே, ஆனுவல் டே எல்லாமே தனியாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ சித்துவோட ஸ்போர்ட்ஸ் டேக்கு தான் நம்ம போயிருக்கோம். நதினுக்கு வந்து ஏற்கனவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவனுக்கு வந்து முடிஞ்சது. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த் ஆஃப் டிசம்பருக்கு முன்னாடியே முடிஞ்சதுங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப முன்னாடியே முடிச்சிட்டாங்க. ஏன்னா டுவெல்த்துக்கு ஆனுவல் எக்ஸாம் வருது அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து முன்னாடியே அந்த செலிப்ரேஷன் மூட்லேருந்து வெளியில் கொண்டு வரணும், ஸ்டடிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறனால அவங்களுக்கு முன்னாடியே எல்லாம் முடிச்சிட்டாங்க. இவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த மார்ச் மந்தில் எல்லாமே நடந்தது. ஸ்போர்ட்ஸ் டே வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடியே நடந்தது. இப்போ சித்துவோட கிளாஸ் தான் போயிட்டுருக்காங்க. நம்ம சித்துக்குட்டி தான் கடைசியாக இருக்காரு பாருங்க, பாய் சொல்லிகிட்டே போயிட்டுருக்கான். நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோன்னு முன்னாடியே பார்த்துட்டான். நான், நதினா, அப்புறம் வந்து கார்த்திக், நாங்கள் மூணு பேர் தான் வந்திருந்தோம். ஒவ்வொரு கிளாஸ்க்கு ஒவ்வொரு தீமில் வந்து அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ வந்து ப ஹாக்கி தீமில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து சித்துவோட கிளாஸு. சித்து வந்து அழகாக லாஸ்ட்லேருந்து டிங் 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 பண்ணிகிட்ருக்கான். அவனுக்கு வந்து இந்த டான்ஸு இதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப வந்து வாலண்டியராக வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜாயின் பண்ணுறான். எங்கள் வீட்டிலேருந்தும் பார்த்திங்கன்னா அப்பா எல்லாருமே வந்து அவனை வந்து டான்ஸ் கிளாஸ் போடு, அவன் ரொம்ப நல்லா பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு முறை காட்டுறேன் அவன் வந்து எவ்வளோ பரதநாட்டியம் வந்து எப்படி ஆடுறான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நாங்கள் எதுவும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. பட் ஆனால் டிவியில் பார்த்து கற்றுக்கிறது தாங்க. வேறு லெவலில் அவன் பண்ணுறான். நான் தான் வந்து ஆம்பளை பையன் வந்து இதில் வந்து ஒரு வேளை பரதநாட்டியம்லாம் பண்ணால் கொஞ்சம் அந்த ஃபெமினைன் அந்த டச் வந்துருமேன்னு சொல்லிட்டு அதை நான் வந்து என்கரேஜ் பண்ணுறதில்ல. பட் ரொம்ப அழகாக பண்ணுறான். இப்போ வந்து வெஸ்டர்ன் டான்ஸுமே நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால் சரி டான்ஸ் கிளாஸ் போடணும், கண்டிப்பாக வெஸ்டர்ன் போட்டோம்னா கொஞ்சம் இதெல்லாம் மறப்பானோ அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்ருக்கேன். ஸ்போர்ட்ஸ் டே வந்து ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ப்ரைமரிக்கெலாம் தனியாக, பெரிய கிளாஸஸ்க்கெலாம் தனியாக அப்படிங்கும்பொழுது குட்டி பசங்களுக்கு நல்லா தனியாக ஒரு அட்டென்ஷன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்டாக இருந்தது. நாங்கள் மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வந்தோம். எங்களுக்கு முடிச்சுட்டு போகிறதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. அங்கேயே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கவுண்டர்லாம் இருந்தது. அது இல்லாமல் நதினுக்கு வந்து சித்துக்கு வந்து தனியாகவே ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்நாக்ஸ் கவுண்டர்லாம் வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டோம். இப்படி தான் அவனோட ஸ்போர்ட்ஸ் டே கம்ப்ளீட் ஆச்சு. ஆனுவல் டே வந்து தனியாக வந்து காமராஜர் ஆடிட்டோரியமில் வந்து வச்சுருந்தாங்க தேனாம்பேட்டையில். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஃபிஃப்டீன்த் வந்து நடந்தது. இப்போ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ப்ரைமரியிலேருந்து ப்ரைமரி கிளாஸஸ்க்கு போகிறதுனால அவங்க கிளாஸஸ்க்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஜுவேஷன் தனியாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அதெல்லாமே பாருங்கள். அவங்கவுங்க கிளாஸ் டீச்சர் வந்து அந்தந்த குழந்தைங்கள பற்றி ஸ்பெஷலான விஷயங்கள் சொல்லி அவங்கள வந்து கூப்பிட்டுருந்தாங்க.
Hardworking and determined student who never gives up on challenge. His energy and eagerness to learn make us to teach. Up next, we have Divik B, who faces every challenge with determination and smile. Next, we have E. Dhanvi. And promising personality who's ready for great things. Keep the applause going.
இவங்க தான் வந்து சித்துவோட கிளாஸ் டியூட்டர். இப்போ சித்து வந்து நீங்கள் கிராஜுவேஷன் அந்த ஷீல்டு வாங்கினது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு இவங்க வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் சென்னை வந்ததுக்கப்புறம் சித்து வந்து ஸ்கூலில் அடாப்ட் ஆக ரொம்ப கஷ்டப்பட்டான். அதை வந்து இவங்க அழகாக வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போனாங்க. எங்கெங்கே அவனை பேம்பர் பண்ணணும், எங்கெங்கே அவனை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வந்து கொண்டு போனாங்க. டில் இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களும் அவ்வளோ அழகாக வந்து மேனேஜ் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரீ ப்ரைமரியில் யூகேஜியோட அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேஷன் ஷீல்டு வாங்கினாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு அழகாக ஒரு டான்ஸ் வந்து பண்ணாங்க. எனக்கு வந்து பார்க்கும்பொழுது ஐயோ அந்த ப்ளேவே மெத்தடு அதுலேருந்து அப்படியே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடீஸ் அப்படின்னு போக போகிறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. எல்லாமே அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. எங்கள் ஸ்கூல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுட்டே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சுரல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது எல்லாமே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அவங்க எல்லாமே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கான டான்ஸ்க்காக அவங்க வருவாங்க. குழந்தைங்களோட இந்த காஸ்டியூம்ஸ் அழகாக வந்து ஒவ்வொரு தீமில் வந்து எடுத்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அந்த குட்டீஸோட ட்ரெஸ்ஸஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளோ அழகாக சூஸ் பண்ணியிருக்காங்க கலர்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
Going to meet the healers of our nation. Do you know who are they? I know they are doctors.
இந்த டான்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கான்ஸ் ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்து அதை வந்து அழகாக அந்த குழந்தைங்க பெர்ஃபார்ம் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. டீச்சர்ஸோட எஃபர்ட் பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா அவங்களாம் வந்து இந்த குட்டீஸ்லாம் வந்து இவ்வளோ ஆர்கனைஸ்டாக வந்து அவங்களுக்கு காஸ்டியூம் சூஸ் பண்ணி, ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது வந்து ஏதாவது நம்ம போடுற ஆர்னமெண்ட் ஏதாவது விழுகுது அப்படின்னா அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக மிஸ் ஆயிரும். பட் ஒன்று ஒன்றுமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அழகாக அவங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி சூஸ் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கான்செப்டில் இருந்ததுங்க. சயின்டிஸ்ட்டு, டாக்டர்ஸ், செஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கான்செப்டில் இருந்தது. குழந்தைங்களுமே ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸா அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்துக்குட்டி வந்து வரப்போகிறாரு. உங்களுக்கு வந்து சித்துக்குட்டி எங்கே இருக்காருன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் மார்க் பண்ணியும் காமிச்சிருக்கேன் நம்ம சித்து வந்து எங்கே டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான்ட்டு. நான் ஒவ்வொரு டைமும் ஸ்கூலில் போயிட்டு மே பிக்கப் பண்ணும்போது சொல்லுவாங்க, மேம் அவன் எப்போவுமே எந்துவாக இருக்காங்க மேம், அது டான்ஸ்ன்னு வந்துட்டான்னா பயங்கர எந்துவாக இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி ஏதோ அவங்க கொஞ்சம் எனக்கு ஏதோ யோசிச்சு யோசிச்சு டான்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. நான் உங்களுக்கு ஒரு முறை வந்து ஏதாவது நான் முடிஞ்சால் இன்ஸ்டாவில் நான் உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா இங்கே நான் போட்டேன்னா காப்பிரைட் இஷ்யூ வரும் சாங்ஸோடு நான் போடுறப்போ. எப்படி அழகாக அப்படியே அந்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெலிவிஷனில் சாங்கில் என்னென்ன ஸ்டெப் வருதோ அதை அப்படியே அவன் வந்து போடுறான். ஒரு வழியாக எங்களுக்கு ஆனுவல் டே கம்ப்ளீட் ஆகும்பொழுது ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போ செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. காமராஜர் அரங்கம்ல நடந்ததுனால காமராஜரை பற்றி நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து போட்டிருந்தாங்க. நான் தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பிக்சர் மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஸ்கூல் அதாவது டான்ஸ்லாம் பண்ணி முடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் எங்களை வெளியிலேயே விட்டாங்க. அவருக்கு வந்து எங்களை பார்த்த உடனே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த ஷீல்டு அப்புறம் வந்து அந்த இன்னொன்று இது கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு நான் அதை நான் முடிஞ்சால் காட்டுறேன். அதாவது இந்த ப்ளேவே மெத்தட்லேருந்து நீங்கள் அதுக்கு போகிறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா எமோஷ்னலாக இருந்தது. அந்த இது படித்து பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருந்தது. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிதுவோட sports day and annual day வந்து முடிஞ்சுது.
சாக்கோபார் உனக்கு எது வேணுமோ அதான் வேணுமா?
அதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு மெமரிஸாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் இது உங்களுக்கு ஷேர் பண்ண விலாக்ஸ்லேயுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமுக்கு வந்து ஒரு ரீல் வந்து நான் எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா ஐஸ்கிரீம். நான் முடிஞ்சால் வந்து அந்த ரீல் வந்து நான் உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் நான் போடுறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு சப்போ சப்போட்டா பால் மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஐஸ்கிரீம் மோல்டில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு சப்போட்டா பிடிக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காவியா வீட்டிலேருந்து எங்களுக்கு அந்த இது கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. சப்போட்டா வந்து கொடுத்து சப்போட்டா இல்லை சாரி சக்கரவள்ளி கிழங்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். சாயங்காலம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலான்ட்டு. இப்போ ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் மயோ வந்து கூட இப்போ ஆட் ஆகிட்டான் குறும்பு பண்ணுறதுல.
மயோ வந்து இவங்க வந்ததுலேருந்தே பயங்கர ஹாப்பியாக தான் சுற்றிட்டு இருக்கான். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து ஊருக்கு வந்ததே எங்களுக்கு ஒரு பெருசாக அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்கள் விலாகை மிஸ் பண்ணுறோம், நீங்கள் ஏன் விலாக் போட மாட்டேங்கிறீங்க, உங்களோட விலாக் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருந்தீங்க. எனக்கு ரொம்ப கில்ட்டாக வந்து ஃபீல் ஆச்சுங்க. நிறைய பேர் இப்படி கேட்கும்பொழுது நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு, நீங்கள் ஏன் மேலே இவ்வளோ லவ் காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. நான் ஆனால் கண்டிப்பாக நான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்னு நான் நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருக்கேன். பட் என்னால் சுச்சுவேஷனில் என்னால் அங்கே விலாக் வந்து என்னால் ஷூட் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நிறைய எனக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஹோப் வந்து பார்க்கலாம். இந்த அகடமிக் நாங்கள் முடிஞ்சால் வந்து ஹவுஸ் சேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கோம். போக போக எல்லா அப்டேட்ஸுமே நம்ம பார்க்கலாம். இந்த விலாக் வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் காவியோட வளகாப்பு வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், காவியாவுக்கு வந்து பேபி பிறந்துருச்சா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. குழந்தை பிறந்துருச்சு, ரெண்டு பேருமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க. நான் வளகாப்பு வீடியோ ஷேர் பண்ணாததுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து சரி குழந்தை பிறக்கட்டுமே நான் ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் குழந்தை வந்து கொஞ்சம் ப்ரீ டேர்ம் டெலிவரினால சரி குழந்தையோட ஹெல்த் எல்லாமே நார்மலாகட்டும் அதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ணலான்றதுனால தான் கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன குழந்தை அப்படின்றதும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஹோப் வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நதின் குட்டி சித்துக்குட்டி மீறி வந்து குறும் பண்ணுறதுல மயோ வந்து எக்ஸ்பர்ட்டு. அதை விட லியோ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு சேட்டை பிடிச்ச பையங்க. எங்கள் வீட்லேயே பயங்கரமான குறும்பு அவன் தான். பாருங்களேன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்ட்டு. ஹோப் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.